இந்த பழ மரத்தை நம்ம தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் பரவலாக்கம் பண்ணணும்னு நினைச்சோம்னா அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னா, மண்ணு உப்பு இல்லாத மண்ணு, தண்ணி உப்பு இல்லாத தண்ணி இருந்ததுன்னா வளங்க, இல்லைன்னா வளர்க்காதீங்க, வளராது அப்படி சொல்லுங்க. இதோட அமில காரநிலை 7.5 அல்லது அதிகபட்சமா 7.8க்கு மேல இருந்தா இது ஒழுங்கா வர்றதில்லை. விதைகள் மூலமா போட்டு 7 வருஷம் ஆனாலும் சரி, இப்ப விற்கக்கூடிய ஒட்டு ரக இருந்தா அது 1.5 வருஷத்துலயோ அல்லது 3 வருஷத்துலயோ வருதுன்னா கூட அந்த மண்ணுல வராது. பலா மரத்தை குறை சொல்லக்கூடாது, மண் பார்த்து நம்ம கொடுக்கணும். இந்த விஷயத்த நம்ம பார்த்து செய்யணுங்க. நம்மளை பொறுத்தளவுல பலா மரங்களோட எண்ணிக்கை கூடணும். இங்க ஒரு கூட்டமைப்பு கவுன்சில் நம்ம அமைச்சோம்னா உங்களுக்கு ஏற்றுமதி பண்ண பொருள்கள் இல்லைன்னா, எல்லா காலத்திலையும் உள்ள பொருள்கள் வேணும்னா இதே பலாவை, இந்த பலா வந்து நீங்க நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நிச்சயம் வராது. இதுல இருக்கக்கூடிய 70 அல்லது 80% தான் அங்க வரும். இருந்தாலும் உங்களுக்கு துணையா இருக்கிற மாதிரி இடத்துல அதை போட வைங்க. எங்கெங்க போடலாம்? உதாரணத்துக்கு திருவள்ளூர், அங்க இதே மாதிரி மண் அமைப்புள்ள ஒரு இடம் இருக்கு. ரெண்டாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய போலூர், மூன்றாவது கரூர் மாவட்டத்தில் இருக்க மூலனூர், கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு நெகமம், மதுரையில பேரையூர், திண்டுக்கல்ல வேடசந்தூர், காரியாபட்டி மதுரையில, சிவகங்கை, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நாங்குநேரி. இதே மாதிரி மண்ணுங்க, இதே மாதிரி நல்ல மண்ணு, வெடிக்காத மண்ணு, எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுக்கிற மண்ணு, அமில காரநிலை 7ல இருந்து 7.5, உப்போட தன்மை, தண்ணியில உப்போட தன்மை வந்து 800க்கு கீழே. அதுதாங்க உங்களோட நன்மை. அதனாலதாங்க பண்ருட்டி பலா வந்து அவ்வளவு ஃபேமஸா இருக்கு. மண்ணு, தண்ணி. அதனால இந்த பலாவை அப்படி பரவலாக்கம் பண்ணணும், சரிங்களா? அதே நேரத்துல இந்த பகுதியை பொறுத்தளவுல இன்னொரு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லணுங்க. இப்ப இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கு இடையில 30 அடி அல்லது 40, இந்த இடம் இப்படி செஞ்சிருக்காங்க. பொதுவா 30 அடி கேப்ல நம்ம வளர்ப்போம். சரியா நம்ம சத்து கொடுத்து வளர்க்கலைன்னா அந்த 30 அடி கவர் ஆகாது. அப்ப இவ்வளவு இடம் எம்டியா இருக்குல்ல, இந்த இடத்துல என்ன மரம், என்ன பயிர்கள் பண்ணலாம், என்ன பயிர்கள் பண்ணலாம்? கன்னியாகுமரி மாவட்டத்துல பேச்சிப்பாறைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த பேச்சிப்பாறையில ஒரு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. அங்க போங்க. அங்க போனீங்கன்னா மிளகு, ஜாதிக்காய், கிராம்பு, பட்டை, நறுமண பொருள்களோட அனைத்து கன்றுகளும் அங்க வச்சிருக்காங்க. அதை வாங்கிட்டு வாங்க, அதை நடுங்க. இங்க இந்த மண்ணுக்கு தங்கமா வரும் அதெல்லாம். ஏன்? அந்த பயிர்கள்லாம் 6ல இருந்து 7.5 அமில காரங்களில வளரக்கூடியது, நல்ல தண்ணியில வளரக்கூடியது. இந்த பண்ருட்டியில அது சூப்பரா வருங்க. இடையில வளர்த்து பாருங்க. எங்கெல்லாம் அடர்ந்த மரங்கள் வச்சிருக்கீங்களோ, மூங்கில் காடு வச்சிருக்கீங்களோ, தண்ணி எங்க கொடுக்க முடியுமோ அந்த பயிர்களுக்கெல்லாம் ஆரம்பத்துல தண்ணி கொடுத்து வளர்க்கணுங்க. அப்படி வளர்த்துட்டீங்கன்னா, வளர்ப்பு முறையெல்லாம் கூட நான் சொல்லித்தரேன். அப்படி வளர்த்துக்கோங்க, கூடுதல் வருமானம் கிடைக்குங்க. உதாரணத்துக்கு நேத்து பாத்தீங்கன்னா 50 கிராம் கிராம்பு சென்னையில அதோட விலை வந்து 90 ரூபாயில இருந்து 130 ரூபாய். 50 கிராம். உங்க கிலோன்னு எடுத்துட்டீங்கன்னா அசால்ட்டா 900 ரூபாய். அழகா வளர்க்கலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பண்ணுங்க. அதே மாதிரி தண்ணி வசதி இருக்கு, எனக்கு வந்து ஒரு வளர்க்க முடியும் அப்படின்னா தயவு செய்து சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதை போடுங்க. எங்க போடணும்? இந்த மரம் இப்படி ஒரு வெயில் இருக்கா, இந்த வெயிலும் நிழலும் படுற இடத்துலயா நீங்க போடுங்க. சுத்தி வர நடுங்க, தண்ணி கொடுத்துக்கலாம். சொட்டு நீர் பாசன பைப்பை போடுங்க. எப்படி போடணும்? நடுவுல ஒரு பைப் வருதுங்க. அந்த பைப்ல இருந்து ஒரு லேட்டரல்ல 16 mm லேட்டரல் எடுங்க. மரத்தை சுத்தி அப்படி சுத்தி வந்து இதுல சேர்ற மாதிரி பாத்துக்கங்க. ரைட்டா? அவங்களே என்ன செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு 2 அடிக்கு ஒரு ட்ரிப்பர் போட்டிருக்காங்க. அதுலயே நடுங்க. அந்த தண்ணியே இதுக்கும் சரியா இருக்கும், இதுக்கும் சரியா இருக்கும். அப்ப இரட்டை வருமானம் வரணும். நான் முதல் என்ன சொன்னேன்? மலைத்தோட்ட பயிர்களை இங்க நடுங்க. ரெண்டாவது கிழங்கு வகை பயிர்கள் நடுங்க. ஏன் நீங்க உங்களுக்கு மட்டும் சொல்றேன், பண்ருட்டி ஏரியாவுக்கு மட்டும் நான் ஏன் இதை சொல்றேன்? இங்க இந்த இலைத்தலைகள் விழுந்ததுனால இங்க இருக்கக்கூடிய மண்ணோட வளம் அருமையானது. இதுல கருணை கிழங்கோட சைஸ் பெருசு கிடைக்கும், சேனக்கிழங்கு நிறைய கிடைக்கும், சேப்பங்கிழங்கு நிறைய கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நீங்க மாற்றி எண்ணக்கூடியது. சரி, அதான் நிறைய பேர் நம்ம எப்படி வச்சுக்கிறோம்னா, தோட்டத்துக்கு நம்ம ரொம்ப குறைவாயிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு போறது. ஏன்னா அங்க வேலை இல்லைன்னு சொல்றோம். நமக்கு வேலையும் கிடைக்கணும். அதே நேரத்துல இன்னொரு விஷயங்க, வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்றோம். இந்த வேலைக்கு ஆள் இல்லை, அதே நேரத்துல நான் வீட்டுல உட்காந்து தண்ணி பாய்ச்சணும். என்ன செய்யலாம்? பக்கத்துல இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அங்க போனீங்கன்னா 5500 ரூபாயில இருந்து 6500 ரூபாய்க்கு ஒரு மொபைல்லே உங்க மோட்டரை ஆன் பண்றதுக்கு ஆஃப் பண்றதுக்கான கருவி கொடுக்குறாங்க. வெறும் 5500 ரூபாய் 6500 ரூபாய் குறைஞ்சபட்ச மாடல். வீட்டுல உட்காந்துருக்கீங்க, இப்ப கூட இந்த மீட்டிங்ல உட்காந்துருக்கீங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து 2 மணிக்கு தண்ணி பாயணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா 2 மணிக்கு தண்ணி பாயும். 3 மணிக்கு நிக்கணும்னா 3 மணிக்கு நின்றோம். இல்லைங்க நான் எனக்கு வேலையா இருக்கேன், ஆட்டோமேட்டிக்கா போட்டுக்கணும். திங்கக்கிழமையில இருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும், சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிக்கணும், 7:30 மணிக்கு நிறுத்தணும் அப்படின்னு செட் பண்ணி அப்படி அமைக்கிட்டீங்கன்னா நீங்க கரண்ட் மட்டும் இருந்தா அதுவா வரும். 6 மணிக்கு ஆரம்பிக்கும், 7:30 மணிக்கு முடியும். சரி, இப்படி இருக்கிறப்ப நான் சொட்டு நீர்ல என்னோட மருந்தை கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? ஒரு நேரம் தோட்டத்துக்கு போறோம், ஒரு 200 லிட்டர் ட்ரம் வச்சிருக்கிறோம், அதுல இருக்கக்கூடிய அந்த வெஞ்சுரி டியூபை தூக்கி இதுக்குள்ள போட்டுக்கிறோம், போட்டு வச்சுட்டு வந்துடுறோம். சரிங்களா? இதை செய்யலாமா? 200 லிட்டர் ட்ரம், அந்த டியூபை தூக்கி உள்ள போட்டு என்ன கலக்கணுமோ கலந்து வச்சு, உதாரணத்துக்கு மீன் அமிலம் கொடுக்குறோம், சூடோமோனாஸ் கொடுக்குறோம், பஞ்சகாவியா கொடுக்குறோம், எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு வந்துடுறோம். வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு புதன்கிழமை இல்லைன்னா இந்த வெஞ்சுரி ஓடணும்னு நீங்க புதன்கிழமை இதை செட் பண்ணிட்டீங்கன்னா திங்கள் விட்டு செவ்வாய் விட்டு புதன்கிழமை 6 to 7 அதுல தண்ணி போகும். இதை செய்யலாமா? இப்படி செய்யறப்ப உங்களுக்கு ஊடு பயிருக்கு தண்ணி கொடுக்கலாமா? ஊடு பயிருக்குள்ள உரங்களை கொடுக்கலாமா? முயற்சி பண்ணுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், எங்களை பொறுத்தவரை நாங்க இயற்கை விவசாயம் சொல்லி தருவாங்க. எங்களை பொறுத்தவரை 100% கெமிக்கல் பயன்படுத்தக்கூடாது. களைக்கொல்லி 500% பண்ணக்கூடாது, 100% கெமிக்கல் போடக்கூடாது. சரி, வேற வழி இல்லைங்க, நான் போட்டுதான் ஆவேன், நான் அப்படியே பழகிட்டேன் அப்படின்னாலுமே தயவு செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அல்லது தோட்டக்கலை துறை அல்லது தெளிவான படித்த அந்த நபர்கள்ட்ட உங்களோட மண் பரிசோதனை, தண்ணீர் பரிசோதனையை காட்டி இந்த மண்ணுக்கு என்ன கொடுக்கணும் அதை மட்டும் கொடுங்க. தேவையில்லாம அவன் ஒரு மூட்டை சொன்னா நம்ம 2 மூட்டை போடுறது, 50 கிலோ கொடுக்க சொன்னா 100 கிலோ கொடுக்கறது, மண்ணு போயிடும் சாமி. ஒரு நேரம் வந்த மாதிரி இருக்கும். இந்த வயிற்றுக்கு 5 இட்லி சாப்பிடணும், 5 இட்லி 8 இட்லி கூட சாப்பிடலாம், என்ன கெட்டு போச்சு? சட்னி மட்டும் டேஸ்ட் ஆகுமா 8 சாப்பிடலாம், 10 சாப்பிடலாம். ஒரு அரை மணி நேரத்துல என்ன ஆகும்? நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அப்படியே வயிறு பிசைகிற மாதிரி இருக்கும், ஏப்பா வராது. இவ்வளவு தொல்லை இருக்குது. எதுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? கொஞ்சம் கூடுதலா சாப்பிட்டோம், அதுதான் நம்ம மண்ணில செய்யறோம். இன்னைக்கு விவசாயம் கெட்டு கிடக்கிறது, விவசாயத்தோட அளவு குறைகிறது. நான் சொன்ன அந்த கொய்யா இருக்கு பாத்தீங்களா, தாய்வான் பிங்கு கொய்யா போட்டவங்க இன்னைக்கு அதே மாதிரி எலுமிச்சையில அந்த பாலாஜி ரகம் போட்டவங்களோட விளைச்சல் குறைஞ்சதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தேவையில்லாத கெமிக்கலை கொடுத்தது. அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கொடுக்கணும் சாமி. நமக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக அதுக்கு கொடுக்க கூடாது. அப்படிதான் பண்ணி வைக்கிறோம். எல்லாரும் ஒரு செடியை பிச்சு போடுறோம். ரொம்ப ஈஸியா ஓட்டி விட்டுறலாமா சார்னு கேக்குறீங்க. ஓட்டி விடுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணத்தை யோசிச்சு பாருங்க. அந்த செடியை எங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க? அதுக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருப்பீங்க, அவந்தாலும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பீங்க. லாரியில போக, எடுத்து வைக்க, குழிய தோண்ட, உள்ள வைக்க, உள்ள என்ன போட, இத்தனை 2 வருஷத்துக்கு அதை எவ்வளவு கொடுத்து வளர்த்திருப்பீங்க. ஒரு நிமிஷத்துல சொல்றீங்க ஓட்டி விட்டுறலான்னு.
இந்த அலட்சியம் தான் இருக்கக்கூடாதுங்க விவசாயிகள்கிட்ட. அதுக்குதான் நான் சொல்றேன், அலட்சியமா செய்யக்கூடாது. இந்த விஷயத்த நீங்க கவனமா எடுத்து, நான் திருப்பி திருப்பி நான் முதல் சொன்னதை திருப்பி சொல்றேன். இந்த பண்ருட்டியை தலைமையகமா வச்சு பலாவுக்கான ஒரு கூட்டமைப்பு உருவாகணும், கவுன்சில் உருவாகணும். இங்க இதை சார்ந்த அனைத்து பயிற்சிகளும் கொடுக்கப்படணும். முதல் வைக்கிறதுல இருந்து வளர்க்கறதுல இருந்து என்னென்ன உப பொருள்கள் இதுல இருந்து பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லிக் கொடுக்கணும். மூணாவது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி. இன்னும் சொல்றேங்க, இந்தியாவுக்கே கொடுக்கலங்க, இன்னும் தமிழ்நாட்டுக்கே நம்ம பழத்தை கொடுக்கலீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்தியால பழம் விளையிறதுங்க கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஒரிசா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால். அப்ப மிச்ச மாநிலத்தில் இருக்கிறவங்க சாப்பிட வேணாமா? அவங்களுக்கு கொடுக்க கூடாதா? அவங்களுக்கு நம்ம ஏற்றுமதி பண்றோமா? அப்ப ஏற்றுமதி பண்ணா அங்க யார் வாங்குறது? அந்த டீலர் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா? காசு கொடுத்தா பொருளை கொடுத்துருவாங்களா? அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியுமா? அதையும் தெரிஞ்சுக்க கூடாது. அதுக்குதான் அந்த கவுன்சில் வேணுங்கிற. வெளிநாடுகளை கேட்டு இங்கேயே தமிழ்நாட்டிலே சொல்றேங்க, நான் தான் வந்தப்பே சொன்னேன், சென்னையில உங்க பண்ருட்டி பலா கிடைக்கலங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஆசை இருக்குங்க, அவங்க ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு கால் காய் வாங்க மாட்டாங்களா? ஏன் அங்க இல்ல, ஒரு இடத்துலதான் குமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு ஆள் அங்க இருந்து இங்க வந்து வாங்குவாங்களா? மெட்ராஸ்ல இருக்க பாதி பேருக்கு வந்து காயை உரிக்க தெரியாதுங்க. அவன் உரிச்சு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேங்கிறாங்க. நம்ம ஏன் உரிச்சு கொடுக்க கூடாது? உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேங்க, பவுடர் இருக்கு இல்லைங்களா, பலா காயோட பவுடர் 200 கிராம் வந்து 350 ரூபாங்க. 200 கிராம், 200 கிராம் கொட்டை, பலா கொட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பலா கொட்டையை எடுத்து 200 கிராம் வரணும்னா எவ்வளவு கொட்டை வேணும்னு பாருங்க. அதை காய வச்சுட்டு நிறுத்திக்கோங்க. அதான் அரைச்சி பவுடர் ஆக்குறீங்க. பேஸ்ட் ஆக்கி பவுடர் ஆக்குறவங்க இருக்காங்க, நேரடியா பவுடர் ஆக்குறவங்க இருக்காங்க. சரி, இதோட விலை 350 ரூபா, ஒத்துக்கிறீங்களா? இந்த பழத்தை சிப்ஸா போடுறோம், இருக்கிற பழத்தை கீறுறீங்க, எண்ணெய் சட்டியில வறுக்கிறோம், இத்தினோண்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பு. இதுக்கு வந்து எவ்வளவு வருங்க? ஒரு பாக்கெட்டோட ரேட்டு 189 ரூபா. போன கன்சைன்மெண்ட்ல மட்டும் பிப்ரவரி மாசம் போன 420 கன்சைன்மெண்ட்ல ஆல்மோஸ்ட் 370 கன்சைன்மெண்ட் அந்த சிப்ஸுங்க. உலகம் ஃபுல்லா திங்குதுங்க, நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடுறாங்க. ஆனா இன்னைக்கு A1 chips அப்படின்னு இருக்க இடத்துல கேரளாக்காரங்க கொண்டுட்டு வந்து அவங்களோட அந்த சிப்ஸை விற்கிறாங்க. ஆனா நம்ம விற்கிறோமா? மத்த கடைகள்ல யார்ட்டையா போய் பேசியிருக்கோமா? எங்க நாங்க உற்பத்தி பண்ணி தர்றோம், எங்க பொருளையும் வச்சு வித்துக்கோங்க அப்படின்னு பண்றோமா? மிக்சர் கடைக்கு போறோம், மிக்சர் போட்டுட்டு 5 கிலோ பாக்கெட் போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க. மிக்சர் கடையில எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க மிக்சர், பூந்தி, காரா பூந்தி, கடலை. நான் என்ன கேக்குறேங்க, இந்த பலாவோட சிப்ஸை இதுல அடுக்கி வைக்க கூடாதா?
ஏன் பட்டினியா கூடாது? நம்ம கேட்டிருக்கோமா? யாருக்காவது செஞ்சிருக்கோமா? கேட்டிருக்கோமா? தயவு செய்து மாற்றி செஞ்சீங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க. மத்தவங்களுக்கு உணவு கொடுக்கறவங்க, நம்ம உணவு கொடுக்கிற கடவுள் நீங்க விவசாயிகள். கொஞ்சம் தயவு செய்து இந்த எண்ணத்தோட மனசுல வைங்க.